தமிழ்நாட்டில் எத்தனையோ வகையான கோழி இனங்கள் வளர்க்கப்பட்டு வருது. உதாரணத்துக்கு Giriraja, Vanaraja, RIR, BV380, Sonali, Kairali, Aseel cross, broiler, white Leghorn, Siruvidai, Peruvidai, மொட்டை கழுத்து, இடைவெட்டு, கடகநாத், நிக்கோபாரி, வான்கோழி, கின்னி கோழின்னு லிஸ்ட்டு போட்டு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். முட்டை மற்றும் இறைச்சி தேவைக்காக மார்க்கெட்டில் அதிக டிமாண்ட் இருக்கக்கூடிய ஒரு சில கோழி இனங்களை பற்றி இப்போ பார்க்கலாம். இறைச்சி தேவைக்காக அதிக அளவு பிராய்லர் கோழிகள் வளர்க்கப்பட்டு வருது. 1957இல் 56 நாளில் ஒரு பிராய்லர் கோழி 900 கிராம் மட்டுமே வளரக்கூடியதாக இருந்துச்சு. அதுவே தரம் கூட்டப்பட்டு 2005க்கு அப்புறம் 56 நாளில் ஒரு பிராய்லர் கோழியின் எடை 4 கிலோவுக்கு மேலே வளர்ச்சி அடைஞ்சது. அதுவே இப்போ இருக்க பிராய்லர் கோழிகள் 40லேருந்து 45 நாள்லேயே 2லேருந்து 2.5 கிலோ எடை வந்த உடனேயே விற்பனை செய்யப்பட்டு வருது. கிட்டத்தட்ட எல்லா இறைச்சி கடைகளுமே பிராய்லர் கோழிகளை அடிப்படையாக கொண்டே செயல்பட்டு வருது. உலக அளவில் கோழி இறைச்சி உற்பத்தியில் இந்தியா முன்னணியில் இருக்குது. 2013ஆம் ஆண்டில் இந்தியாவில் கோழி இறைச்சி நுகர்வோர் 3 மில்லியன் மெட்ரிக் டன்னாக இருந்தது. அதுவே 2023ஆம் ஆண்டில் இந்தியாவில் கோழி இறைச்சி நுகர்வோர் 4 மில்லியன் மெட்ரிக் டன்னாக அதிகரிச்சு இருக்கு. அடுத்து முட்டை தேவைக்காக ஒயிட் லகான் கோழிகள் அதிக அளவு வளர்க்கப்பட்டு வருது. வருஷத்துக்கு 365 நாளில் குறைஞ்சபட்சம் 280 நாள் முட்டையிடக்கூடிய திறன் கொண்டது. சராசரியாக ஒரு முட்டையின் எடை 55 கிராம். ஒயிட் லகான் கோழிகள் 4லேருந்து 4.5 மாதத்துலேயே முட்டையிட தொடங்கிடும். முட்டையிட தொடங்குனதுலேருந்து 6லேருந்து 8 மாதம் வரைக்கும் அதிக அளவு முட்டையிடும். 8 மாதத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக முட்டையிடுற திறன் குறைய தொடங்கிடும். இந்தியாவிலிருந்து பெரும்பாலான முட்டைகள் ஓமன், கத்தார் மற்றும் மாலத்தீவுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுது. உலகளவில் முட்டை ஏற்றுமதியில் இந்தியா 2வது இடத்துல இருக்குது. அடுத்தபடியாக முட்டை தேவைக்காக அதிக அளவு வளர்க்கப்படும் நாட்டுக்கோழி இனம் BV380. BV380 chocolate brown இறகுகள் கொண்ட கோழி இனம். நம்ம நாட்டுக்கோழி இனங்களை போலவே இதுவும் பழுப்பு நிற முட்டையிடக்கூடியது. இது 1981ஆம் ஆண்டு முதல் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறையால் அங்கீகரிக்கப்பட்ட இனமானது. இந்தியாவின் பூனேவில் உள்ள Venkateswara research and breeding farm private லிமிடெடின் தொடர்ச்சியான மரபணு ஆராய்ச்சி விளைவாக உருவாக்கப்பட்ட இனம் BV380. இந்த கோழிகள் 4லேருந்து 4.5 மாதத்துலேயே முட்டையிட தொடங்கிடும். வருஷத்துக்கு அதிகபட்சம் 308 முட்டை இடக்கூடிய திறன் கொண்டது. கடைகளில் பெரும்பாலும் விற்பனை செய்யப்படும் நாட்டுக்கோழி முட்டைகள் BV380 கோழிகளின் முட்டைகள் தான். இறைச்சி தேவைக்காக அதிக அளவு வளர்க்கப்படும் நாட்டுக்கோழி இனம் அசில் கிராஸ். அசில் கிராஸ் கோழிகளுக்கு கொத்திக்கிற பிரச்சனை இருக்குது, மூக்கை வெட்டி தான் வளர்க்கணும்னு இருந்தாலும் பெரும்பாலான இறைச்சி கடைகளில் இன்னமும் அசில் கிராஸ் கோழிகள் விற்பனை செய்யப்பட்டு வருது.
அசில் கிராஸ் கோழிகள் முட்டை மற்றும் இறைச்சி தேவைக்காக இந்திய வேளாண் ஆராய்ச்சி கவுன்சில் ICARல உருவாக்கப்பட்டது. 140 நாளில் சேவல் 1.8 கிலோகிராமும் பெட்டை 1.3 கிலோகிராமும் எடை வளரக்கூடியது. இந்த கோழிகள் 5.5லேருந்து 6 மாதத்துலேயே முட்டையிட தொடங்கிடும். சராசரியாக ஒரு முட்டையின் எடை 50லேருந்து 55 கிராம். வருஷத்துக்கு 200 முட்டைகள் இடக்கூடிய திறன் கொண்டது. பெரும்பாலும் அசில் கிராஸ் கோழிகள் முட்டைகளை விட இறைச்சி தேவைக்காகவே அதிக அளவு பண்ணை முறையில் வளர்க்கப்பட்டு வருது.